ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த நவம்பர் 30 எப்படி இருக்க போகுது? ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த நவம்பர் 30 பலனை நான் எத்தனை தடவை தான் சார் கேட்கறது? சிறந்த ஒரு விஷயம் என்னவென்றால், உங்களுக்கு ராசிநாதன் சுக்கிரன் 7ஆம் இடத்தில் இருக்கிறார். இது ஒன்று போதாதா? 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் ஒருத்தரை பார்த்துடுறார், அவர் தான் கலத்திரக்காரகன். 7கூடிய செவ்வாயை குரு பார்த்துடுறார். அப்போ என்ன ஆகுது? செவ்வாய் பகவான குரு பார்க்கும் பொழுது குருமங்கள யோகம். அப்போ கடவுள் மனசு வைத்து விட்டார் நீங்கள் சேர்றதுக்கு. அவருக்கு இதை பற்றி கவலையே இல்லை. ஏன்னா நீங்கள் எப்படியா இருந்தாலும் சேர்த்துக்கிங்க. குரு பகவான் எதை பார்க்குறார்? 9ஆம் இடத்தை பார்க்கிறார், அதிர்ஷ்டத்தை பார்க்கிறார். குரு பகவான் 11ஐ பார்க்கிறார், லாபத்தை பார்க்கிறார். நீங்கள் தொட்ட காரியமெல்லாம் வெற்றி. எங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த நவம்பர் 30 எப்படி இருக்க போகுது? ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த நவம்பர் 30 பலனை நான் எத்தனை தடவை தான் சார் கேட்கறதுன்னு நீங்கள் கேட்கலாம். நவம்பர் 30ங்கிறது ரொம்ப சென்சிட்டிவான ஒரு விஷயம். காரணம் என்னவென்றால், இந்த மாதம் தான் மிகப்பெரிய பயிற்சிகள்லாம் நடக்க போகிறது. அது ஊருக்கே தெரியும். ஒரு விஷயத்தை நல்ல நேரம் காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்னா, அப்போ காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்றதே இந்த மாதம் தான். என்ன காற்று என்ன தூத்திக்கணும்? இப்போ நவம்பர் டிசம்பர் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு சிறந்த ஒரு விஷயம் என்னவென்றால், உங்களுக்கு ராசிநாதன் சுக்கிரன் 7ஆம் இடத்தில் இருக்கிறார். இது ஒன்று போதாதா? 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனை குரு பார்க்கிறார். இது ரெண்டாவது இது போதாதா? அந்த குரு 8 கூடிய 3ஆம் இடத்தில் மறைந்து விபரீத ராஜயோகம் வருகிறார். இந்த 3 பாயிண்ட் போதாதா? அப்போ குரு பகவான் 3ஆம் இடத்திலே விபரீத ராஜயோகம் பெறுகிறார். அவர் 5ஆம் பார்வையாக 7ஆம் இடத்தை பார்த்து விடுகிறார். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு நிச்சயம் கல்யாணம் ஆக போகுது. சுக்கிரன் ஒருத்தரை பார்த்துடுறார், அவர் தான் கலத்திரக்காரகன். 7கூடிய செவ்வாயை குரு பார்த்துடுறார். அப்போ என்ன ஆகுது? செவ்வாய் பகவான குரு பார்க்கும் பொழுது குருமங்கள யோகம் ஏற்பட்டு வெளிநாடு போயிடுறீங்க. வெளிநாடு போயே தீருவீங்க. சார் நான் கனடா போகணும் சார், நான் ஆசையாக இருக்கேன், எனக்கு அமெரிக்கா போகணும், ஆப்பிரிக்கா போகணும்னு கூட சில பேர் ஆசைப்படுறாங்க. அவங்க எங்கே ஆசைப்படுறாங்களோ, நான் இதில் கிண்டல் பண்ணுறதுக்கு ஒன்றுமே இல்லை. என்னுடைய சமீபத்து போன மாத கிளைண்ட்ஸ் ஃபுல்லாக ஆப்பிரிக்கா தான். அது பேர் என்ன, ஜொகர் என்னமோலாம், ஜிம்சான் என்னென்னமோ ஊரெலாம் சொல்கிறாங்க. அங்கே இருங்கெல்லாம் வராங்க. அந்த ஊரெலாம் டெவலப் ஆகிடுச்சு. நாங்கள் காங்கோலேருந்து பேசுகிறோம். ஆமாம், அந்த அயன் படத்தில் காட்டுவாங்க அதானே சார் அப்படிங்கிற மாதிரிலாம். அப்போ ஆப்பிரிக்காவில் அவ்வளோ பெரிய டெவலப் ஆயிடுச்சு. உலகமெங்கும் நமது இளைஞர்கள் செல்கிறார்கள். 7ஆம் இடத்துல ஒரு காலத்தில் பெரிய விஷயமாக இருந்ததெல்லாம் இன்றைக்கி ரொம்ப சின்ன விஷயமாயிடுச்சு. அப்போ 4ஆம் 7ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கும்பொழுது முக்கியமாக டைவர்ஸ் போன்ற பிரச்சனைகள் இருந்தால் சரியாகும். இன்றைக்கு எத்தனை யூடியூப் சேனல்ஸ் ஒழுக்கத்தையும் நற்பண்புகளையும் பற்றி பேசுகிறாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் நான் ஒவ்வொரு விஷயத்திலும் உறுதியோடு சொல்லுகிறேன், நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். உண்மையும் வாய்மையும் சத்தியமும் ஒழுக்கம்தான் ரொம்ப முக்கியம். ஒரு மனிதன் எதை வேணால் இழக்கலாம், எதை வேணால் இழக்கலாம். If you Lose your money, you can rebuild. If you lose your health, you can rebuild. எதை வேணால் இழக்கலாம். If you lose your character, உங்களால் எதையுமே கொண்டு வர முடியாது. உங்கள் கேரக்டர் போச்சுன்னா போனால் போனது தான். அது அவ்வளோ முக்கியம் கேரக்டர். அதனால தான் கற்புன்னு சொல்கிறது. கேரக்டர் அவ்வளோ முக்கியம். ஒரு காலத்தில் நட்பை போல கற்பை போலன்னு அப்படிலாம் நினச்சிருந்த ஆள் தான் நம்மலாம். இப்போல்லாம் எல்லாரும் மணி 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 ஆகிட்டோம். நமக்கெல்லாம் என்னதான் ஆச்சுன்னே தெரில. ஏழாம் இடத்து இந்த இது பேர் ராசிநாதனை குரு பார்க்கும் பொழுது செய்த தவறுகளை உணர்ந்து அதற்கான விமோசனங்களை தேடுகிறீர்கள். வானம் படத்தில் ஒரு பாட்டு வரும், தெய்வம் வாழ்வது எங்கே, தவறுகளை உணரும் மணி. ஆமாம், நான் தெரியாமல் பண்ணிட்டேன், இனிமேல் பண்ண மாட்டேன் என்ற இன்றைய தினம் நீங்கள் நினைக்கிறீங்களோ, இந்த ஏழாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது, சார் தேவதை மாதிரி சார் என் ஒய்ஃபு காலையில் வந்தால் என்னை நல்லா பார்த்துப்பா சார், எல்லாம் என்னோட இந்த கெட்ட பழக்கங்களால் நான் அதை கெடுத்துக்கிட்டேன் சார், என் குடும்பத்துக்கு கூடவே நான் இல்லை, நான் பண்ணதெல்லாம் தப்பு, நான் உணர்ந்துட்டேன். உணர்ந்துட்டியா? ஓடி போய் I love you சொல்லிடலாமா? சொல்லிடலாமா? அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இன்னையிலேருந்து உங்கள் நல்ல நேரம் வந்துருச்சு என்று உங்களுடைய தவறு உங்களுக்கு புரிந்து நீங்கள் ஒப்புக்கொள்கிறீர்களோ அன்றைய தினம் நீங்கள் இறைவனால் ஆசீர்வதிக்கப்படுகிறீர்கள். அதான் தெய்வம் வாழ்வது எங்கே, தவறுகளை உணரும் மனிதன் நெஞ்சில். நான் தப்பு பண்ணிட்டேன் நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா தெய்வம் அந்த இடத்துக்கு வந்துடும். தெய்வம் உங்களை சோதிக்கிறதே நீங்கள் உணராமல் இருக்கிற வரைக்கும் தான். நீங்கள் உணர்ந்துட்டீங்கல்ல, அதுக்கு மேலே தெய்வம் உங்களை சேர்த்துரும். அப்போ உடனே என்ன செய்யணும்? சார் நீதிபதியே சொல்லிட்டாரு, என்ன சார் கோர்ட்லேயே வந்துருச்சு நான் ஆர்டரு, அவ்வளோதான் சார், பாஸ் பண்ணிட்டாங்க சார், டைவர்ஸ்லாம் ஆயிடுச்சு சார், அவ்வளோதானே. கொஞ்சம் ரிவைண்ட் ஓட்டுங்க. உங்கள் கல்யாண ஆல்பம் இருந்தால் எடுத்து பாருங்கள், உங்கள் கல்யாண விசிடி இருந்தால் எடுத்து போட்டு பாருங்கள். அதில் என்ன வருது சொல்லுங்கள். ஒருத்தர் வந்து ஒரு ஹோமம் பண்ணி வைக்கிறார், 33 கோடி தேவர்களை வச்சு நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிறீங்க இல்லையா? இதில் என்னங்க நியாயம்? நீங்கள் கல்யாணம் பண்ணும்போது நீங்கள் அக்னி சாட்சியாக கல்யாணம் பண்ணீங்க, கடவுளை தான் சாட்சி வச்சுக்கிட்டு கல்யாணம் பண்ணீங்க. இப்போ வக்கீலை சாட்சி வச்சுட்டு பிரியிறீங்க, கடவுளை ஏன் கூப்பிட்டு நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணவே இல்லை என்றால் கடவுள் தானே சொல்லணும். நீங்கள் பிரிஞ்சாரு, அவர் தானே சேர்த்து வச்சார். அப்போ பிரிச்சப்போ அவர் தானே நோட்டிஃபிகேஷன் கொடுக்கணும், அவர் ஏன் கொடுக்கல? அப்போது கடவுள் மனசு வைத்து விட்டார் நீங்கள் சேர்றதுக்கு. அவருக்கு இதை பற்றி கவலையே இல்லை. ஏன்னா நீங்கள் எப்படியா இருந்தாலும் சேர்த்துக்குவீங்கன்னு அவருக்கு தெரியும். பாய்ஸ் படம் முன்னாதான் நீங்கிறது கடவுளுக்கு ரொம்ப நல்லா தெரியும். எப்படியும் கோர்ட்டு முடிச்சு வந்த உடனே நீங்கள் ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சி லவ் பண்ணிப்பீங்கிறது அவருக்கு தெரியும். அதனால கடவுள் இது ஒரு கேஸாகவே எடுத்துக்கல. அதனால் நீங்கள் உடனடியாக பண்ண வேண்டியது இந்த பதிவின் வெற்றி என்ன தெரியுமா நண்பர்களே? இதை பார்த்தோன்னே நீங்கள் உங்கள் ஒய்ஃபோட சேர்றது தான் ரொம்ப பெரிய வெற்றி. அதே மாதிரி இந்த குரு பகவான் எதை பார்க்குறார்? 9ஆம் இடத்தை பார்க்கிறார், அதிர்ஷ்டத்தை பார்க்கிறார். குரு பகவான் 11ஐ பார்க்கிறார், லாபத்தை பார்க்கிறார். நீங்கள் தொட்ட காரியமெல்லாம் வெற்றியாக போகிறது, பணமழை கொட்ட போகிறது. அடுத்ததாக குரு பகவான் பார்க்கின்ற பிரதான விஷயமாக என்னவென்றால் 3ஆம் இடத்திலே வந்து தைரியத்தை தருகிறார். Right, super. இதெல்லாம் ஒரு பக்கம். இந்த பக்கம் என்ன? இந்த பக்கம் அதே 4 கூடிய சூரியனை குரு பகவான் பார்த்து விடுவதால், எப்படி 4 கூடிய சூரியனை வீடு மாடு மனை, உயர்கல்வி, உயர் பதவி, மதிப்பு, மரியாதை இதெல்லாம் தரார்.
நான் அடிக்கடி சொல்வேன் நண்பர்களே, உத்தியோகம் புருஷ லட்சணம், அதில் மாற்றுக்கிறதே இல்லை. ஆனால் ஏனோ தெரில, நம் முன்னோர்கள் உத்தியோகம் புருஷ லட்சணம்னு சொன்னதோடு விட்டுட்டாங்க. ப்ரொமோஷன் புருஷ லட்சணம், அதில் வந்து நம்மளை யாரும் பாலிடிக்ஸ் போட்டு நமக்கு யாரும் விஷம் வச்சுக்காம நம்மளை காப்பாற்றிக்கிறது ஒரு புருஷ லட்சணம். இந்த மாதிரி இன்றைய இளைஞர்களை கேளுங்க, ஒரு 24 எழுதுவாங்க. கம்பெனிக்கு போகிறதுல கம்பெனிக்கு போகிறது மட்டுமா இருக்கே, இவனுங்கள்ட்ட என்னை காப்பாற்றிக்கிறதுல ஒரு சாமர்த்தியம் இருக்குது. பாஸ்கிட்ட நம்ம எங்கே இருக்கீங்கன்னு கேட்டால் அப்டேட் பண்ணுறதுல ஒரு சாமர்த்தியம் இருக்குது. இந்த மாதிரி எவ்வளோ சாமர்த்தியம் இருக்குது. அந்த நான்காம் இடத்தை குரு பகவான் பார்க்கும்போது கம்பெனியில் நற்பெயர் ஏற்படும். ஓ இவரா, எனக்கு தெரியும், நீங்கள் சொன்னால் கரெக்டாக தான் இருக்கும். ஆமாம், ப்ராஜெக்ட் வந்துட்டு இருக்கு. அப்போ சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா எங்கள் கம்பெனிலாம் சதீஷ் இருப்பார், அவரெல்லாம் நாங்கள் தேடுவோம். ஆமாம், என்ன இந்த சண்டே வேற வருது, சதீஷ் எங்கே, என்ன நம்மளை தேடுறாங்க? சண்டேனா கூட உங்களை தேடுற அளவுக்கு நீங்கள் சிறப்பு பெற்றிருக்கீங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சண்டே ஒர்க்கோ அல்லது ஸ்பெஷல் ப்ராஜெக்ட் ஒர்க்கோ ஆல் ஒர்க் நம்மக்கிட்ட ஒருத்தர் கொடுக்குறாங்க அப்படின்னா because என்ன ஆச்சா, என்ன அர்த்தம், கிச்சா தான் சார் உங்களுக்கு இழிச்சு வாயா போயிட்டான் அப்படி அர்த்தம் கிடையாது. உண்மை என்னவென்றால் சனி இந்த நான்கு கூடியவனை குரு பார்க்கும் பொழுது நல்ல நல்ல வேலையாக கொடுத்து கொடுத்து நற்பெயர் வாங்க வைக்கிறார். கடவுள் உங்களுக்கு ஒரு லோடு வைக்கிறார், ஒரு வேலை கொடுக்குறாருன்னா அதை பாரம் என்று நினைக்காதீர்கள் நண்பர்களே. அதில் வந்து உங்களுக்கு ஒரு தனித்துவம் கிடைக்குது. மேனேஜர் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் திட்டிக்கிட்டே இருப்பார், நம்ம டீம் லீடரை நம்மளை திட்டிக்கிட்டே இருப்பார். என்ன என்ன என்னாச்சு மார்னிங் ரிப்போர்ட், என்னாச்சு மார்னிங் மீட்டிங் வர மாட்டீங்களா, என்ன இது ப்ராப்ளம், இந்த ரிப்போர்ட்டில் இது சரியில்லை அது சரியில்லை ஏதாவது சொல்லுவார். இந்த ஆள் வேறு வேலை இல்லை, எதா இருந்தாலும் என்னையே தான் திட்டுவான் அப்படின்னு நம்ம நினைப்போம். உண்மையில் அவர் உங்களை மதிப்பதால் தான் உங்களை திட்டுகிறார். அவர் உங்களை மதிக்கலைன்னா வெட்டி பேலாவை ஏன் திட்ட போறாரு? இப்போ உங்கள்கிட்ட என்னமோ இருக்குங்கிறதால தான் அவர் திட்டுறார். நம்மளோட பெரிய வீக்னஸே என்னன்னா, நீங்கள் பாட்டுக்கு சும்மா இருந்திருந்தீங்கன்னா அவரும் சும்மா இருந்திருப்பார். ஏதோ ஒரு மீட்டிங்கில் போய் நீங்கள் உங்களுக்கும் பவர் பாயிண்ட் போட தெரியும்னு காட்டினதுனால வந்த விளைவு எல்லா ரிப்போர்ட்டையும் உங்களே போட விட்டார் அவர். அப்போது நான்கு குடையவனை பார்க்கும் பொழுது இனிமே நீங்கள் ரிப்போர்ட் போட வேண்டாம், உங்களுக்கு ரிப்போர்ட் போட தரதுக்கு ஒரு டீம் கொடுத்துருவாங்க, அதை ஜஸ்ட்டு நீங்கள் சூப்பர்வைஸ் பண்ணால் போதும். அது போட்ட இனிமையாவது நீங்கள் உட்காருவீங்க. காலைல ஆரம்பிச்சது சார் ஓட விட்டுட்டே இருக்கானுங்க சார். இந்த கம்பெனியில் தீபாவளி கொண்டாடினாலும் என்ன தான் விளக்கேற்று விட்றானுங்க, இந்த கம்பெனியில் சேல்ஸ் டார்கெட் அச்சீவ் ஆகலனாலும் என்ன தான் முடிச்சுட்டானுங்க. நான் எது என்ன வேலை செய்கிறேன்னு எனக்கு தெரில sir. Technical work, project work, all work நான் தான். பெருமைப்படுங்க நண்பர்களே. என்றைக்குமே பாஸ் கூடவே தெரியறதுக்கு ஒரு சந்தோஷப்படுங்க, அது எல்லாருக்கும் வாய்க்காது. இறைவனர்களே இருப்பவர்கள் எப்படி கொடுத்து வைத்தவர்களோ பாஸ் அருகே இருக்கிறவர்கள் மிகவும் கொடுத்து வைத்தவர்கள். ஏன்னா பாஸ்க்கு எது வந்தாலும் உங்களுக்கு தெரியும், உடனே கொடுத்துருவார், don't worry. அதனால் ரிஷபராசிக்காரர்கள் நவம்பர் மாதம் செய்ய வேண்டியது என்ன? லவ், வேற ஒன்றும் கிடையாது. நீங்கள் தொழில் பண்ணதெல்லாம் போதும், சம்பாதிச்சதெல்லாம் போதும், அந்த பக்கம் திரும்பி பாருங்கள். பாவம் உங்கள் ஒய்ஃபு உங்களை பிரிஞ்சு கஷ்டப்படுறாங்க. உடனடியாக ஒரு I love you சொல்லுங்க. பழையபடி உங்கள் உறவு சேர்ந்துக்கும். சரியா? கீழே போயிட்டு இந்த நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளி இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்கள் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டுல இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்கா பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்ப நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்கா சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்துல கலந்து கொள்ளுங்கள். இதை பத்தி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்துல நீங்களும் பங்கெடுக்கலாம்.